Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
மறைக்கல்வி என்பது பயண வழிகாட்டி புத்தகம். கடவுள் நம் மீட்பிற்காக தன் உயிரை கையளித்ததன் வாயிலாக உலகை எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டுக் கொள்கின்றார். மறைக்கல்வி என்பது தனித்துவம் மற்றும் முரண்பாடுகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும் பயண வழிகாட்டி புத்தகம் என்றும், இது முழு கத்தோலிக்க திருஅவையின் நம்பிக்கையையும் உறுதிப்படுத்துகிறது என்றும் கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. செப்டம்பர் 28 ஞாயிறு வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் நடைபெற்ற மறைக்கல்வியாளர்களுக்கான யூபிலி திருப்பலிக்கு தலைமையேற்று மறையுரையாற்றிய போது இவ்வாறு கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. நம்பிக்கையாளர்கள் ஒவ்வொருவரும் கேள்விகளை கேட்டல், போராட்டங்களில் பங்கேற்றல், மனித மனசாட்சியில் வாழும் நீதி மற்றும் உண்மைக்கான விருப்பத்திற்கு பணியாற்றுதல் போன்றவற்றின் வழியாக திருஅவையின் மேய்ப்பு பணிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்கள் என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை. கடவுள் மக்களின் இதயங்களை பார்க்கிறார். அவருடைய கண்கள் வழியாக தேவையில் இருப்பவர் மற்றும் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் ஆகியோரை நாம் அடையாளம் காண முடியும் என்றும், நற்செய்தியில் இயேசு எடுத்துரைக்கும் செல்வந்தர் இலாசர் உவமை கதையானது இக்காலச் சூழலையும் எடுத்துரைக்கின்றது என்றும் தெரிவித்தார் திருத்தந்தை. நூற்றாண்டுகள் பல கடந்தாலும் சூழல் இன்றும் மாறாது அப்படியே இருக்கின்றது என்று கூறிய திருத்தந்தை அவர்கள், செல்வத்தின் வாசலில் போர் மற்றும் சுரண்டலால் சூறையாடப்பட்ட முழு மக்களின் துயரம் நிற்கிறது என்றும், நீதியை மறக்கும் பேராசை, தர்மத்தை மிதிக்கும் இலாபங்கள், ஏழைகளின் துயரை கண்டும் காணாமல் இருக்கும் செல்வங்கள் ஆகியவற்றிற்கு முன்பாக எத்தனையோ இலாசர்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் எடுத்துரைத்தார். இரக்கத்தின் யூபிலி ஆண்டானது கொண்டாடப்பட்ட காலகட்டத்தில் மறைக்கல்வியாளர்களுக்கான யூபிலி நாள் கொண்டாட்டத்தின் போதும் இதே நற்செய்தி பகுதி பற்றி சிந்திக்கப்பட்டது என்பதை நினைவு கூர்ந்த திருத்தந்தை அவர்கள், கடவுள் நம் மீட்பிற்காக தன் உயிரை கையளித்ததன் வாயிலாக உலகை எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டுக் கொள்கின்றார் என்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வரிகளையும் மேற்கோள் காட்டினார். கடவுளது மீட்பு பணி நமது பணியின் தொடக்கம். ஏனெனில் அது அனைவரின் நன்மைக்காக தன்னையே அர்ப்பணிக்க நம்மை அழைக்கின்றது என்று வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள், கடவுளாகிய இயேசு உயிர்த்தெழுந்தார், அவர் நம்மை அன்பு செய்கின்றார், நமக்காக உயிரை கொடுத்தார், உயிர்த்தெழுந்த அவர் உயிருடன் இருக்கிறார், நம் அருகில் இருக்கிறார், ஒவ்வொரு நாளும் நமக்காக காத்திருக்கிறார் என்றும் தெரிவித்தார் திருத்தந்தை. திருவிவிலியத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் நமக்கு ஏமாற்றத்தையும் அவநம்பிக்கையையும் தருவதில்லை, மாறாக நமது உள்ளுணர்வுகளை தூண்டி எழுப்புகின்றன என்றும், மோசே மற்றும் இறைவாக்கினர்கள் எடுத்துரைக்கும் கடவுளின் கட்டளைகள் மற்றும் வாக்குறுதிகளுக்கு செவிசாய்ப்பதன் வழியாக அவரது பாதுகாப்பு நம்மை விட்டு அகலாது என்பதை அறிகின்றோம் என்றும் கூறினார் திருத்தந்தை.
கிறிஸ்து இறந்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததால் அனைவரின் வாழ்க்கையும் மாறக்கூடும் என்று நற்செய்தி நமக்கு அறிவிக்கிறது என்றும், நம்மை காப்பாற்றும் உண்மையான இந்நிகழ்வு அறியப்பட்டு அறிவிக்கப்பட வேண்டும், அன்பு செய்யப்பட வேண்டும் என்றும் கூறினார் திருத்தந்தை.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.